ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திண்டுக்கல் சிலுவத்தூர் ரோட்ல லொக்கேட்டா இருக்க நம்ம தி லவ்லி பிளஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, இப்போ நான் வேர் பண்ணியிருக்கிறதுல மேக்ஸிமம் நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்க, ஷால் வித் டாப் கலெக்ஷன் தாங்க பார்க்க போறோம். இப்போ காமிக்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு 10% டிஸ்கவுண்டோடய வந்துடும். ஆடி ஆஃபர்ல போய்கிட்டு இருக்கு. அதுக்கு மட்டும் இல்லைங்க, இது எல்லாமே நீங்க 2 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல வரும். சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா ப்ளஸ் வந்து நீங்க 30 ருபீஸ் மட்டும் நீங்க ஷிப்பிங் சார்ஜ் பே பண்றது மாதிரி இருக்கும். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கிற we neck pattern தாங்க பார்க்க போறோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கிறது. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இது மறுபடியும் நம்ம இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு we neck கொடுத்தா அதுல நெட்டு கொடுத்தா அதுக்கு மேல ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவ்லயுமே உங்களுக்கு கட் ஒர்க் டிசைன் மாதிரி கொடுத்து அதுலயே நெட்டு கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே உங்களுக்கு பார்டர்ல வந்து கட் ஒர்க் டிசைன் மாதிரி வந்துடும். கலர் பாத்தீங்கன்னா நல்லா ஒரு லைட் ப்ளூ கலர் மாதிரி வரும், இங்க் ப்ளூ மாதிரி. பார்க்கவே நல்லா ஷாலுமே நல்லா பியூர் காட்டன்ல நல்லா சூப்பரா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்ல இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பரான ஒரு லவாப்பழ கலர் வருங்க. அதே சேம் டிசைன் தான். இந்த கலருமே முன்னாடி ரொம்ப பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்ல இருந்த பீஸ் தான். அதுக்கு ஷாலுமே உங்களுக்கு நல்லா ஒரு 2.5 மீட்டர்ல வந்து நல்ல பியூர் காட்டன்ல நல்லா லென்த்தாவே கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 700, அதுல இருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்ல உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்னேகா கிரீன்ல வருங்க. அது வந்து நல்ல ஒரு லவாப்பழ கலர் ப்ளூ கலர்ல பார்த்துருப்போம். அதுல இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்னேகா கிரீன்ல சேம் அதே டிசைன் தான். இதுக்கும் ஷால் வந்து நல்ல லென்த்தா சூப்பரா வந்துரும். இப்பதான் இதுல வந்து இத்தனை கலர் ஆப்ஷன் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 700, அதுல இருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX. இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ராயல் ப்ளூ கலர்ல வரும். அதே டிசைன் தான். இதுக்கும் நல்ல ஷால் வந்து நல்லா உங்களுக்கு நல்லா கிராண்டா சூப்பரா கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஃபுல்லாமே இப்ப காமிச்ச டிசைன் எல்லாத்துக்குமேவும் உங்களுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டோடயே வந்துரும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 700, சைஸ் வந்து M to XX. இந்த டிசைன் பாத்தீங்கன்னா இப்பதான் நம்ம கிட்ட இந்த டிசைன் புதுசா வந்திருக்கு. பார்க்கவே நல்லா டிஃப்ரெண்டா நல்லா நீட்டா சூப்பரா இருக்குங்க. ஒரு dark black colour navy blue இந்த மாதிரி கலந்து தான் இருக்கு. அதுல வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஒரு டொமேட்டோ பிங்க்கு, பிஸ்தா கிரீன் இந்த மாதிரி மல்டி கலர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா டிசைன் வந்து நல்லா சிம்பிள் அண்ட் நீட்டா உங்களுக்கு இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க we neck கொடுத்து அதுல வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா லுக்கா சூப்பரா சூப்பரா இருக்கும். ஸ்லீவ்லயுமே உங்களுக்கு நல்ல பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே நல்ல பார்டர் டிசைன் வந்துடும். டாப்போட லென்த்துமே 48 to 52 இன்ச்ல நல்லா ஹைட்டாவே இருக்கு. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். கிளாத் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா பியூர் ஜெய்ப்பூர் காட்டன்ல நல்லா குவாலிட்டியா சூப்பரா இருக்கு. இதுக்கு ஷாலுமே நல்லா லென்த்தாவே கொடுத்துருக்காங்க. ஷால் நல்லா சாஃப்டா பியூர் காட்டன்ல வந்துடும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 700, அதுல இருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX.
இது நம்ம கிட்ட ரெகுலராகவே பயங்கர ஹிட்டு கொடுக்குற கலெக்ஷன் தாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்குது. Cream colour with Black colour கான்ட்ராஸ்ட்ல வரும். நல்லா சிம்பிள் நீட்டா நல்லா ஒரு பியூர் காட்டன்ல வந்து நல்ல குவாலிட்டியா சூப்பரா இருக்கும். ஷாலுமே நல்ல லென்த்தா குவாலிட்டியா நல்லா வெயிட்டா கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பரா இருக்கும். XL XXL வந்து அவைலபிளா இருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650, அதுல இருந்து 10% டிஸ்கவுண்ட். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பாசிப்பயிர் கிரீன்ல வித் ஹாஃப் ஒயிட் கலந்தது மாதிரி வருங்க. கிளாத் மெட்டீரியல் வந்து இது ஜெய்ப்பூர் காட்டன்லேயே இன்னும் கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான பியூர் காட்டன்ல வரும். ரயான் மிக்சிங் இல்லாமல் நல்லா ஒரு பியூர் காட்டன்ல வரும். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு we neck கொடுத்து வித் காலரோடே வரும். இதுக்கு ஸ்லீவோட எட்ஜ்ல வந்து உங்களுக்கு பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட கட்டிங் பார்த்தீங்கன்னா ஃப்ராக் கட்டிங் மாதிரி வராது. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்குல்ல ஏ லைன் கட்டிங், அந்த மாதிரி வருங்க. பார்க்கவே நல்லா சூப்பரா இருக்கும். இதுக்கு ஷாலுமே நல்லா உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன் கொடுத்து நல்ல லென்த்தாவே வந்துடும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 700, அதுல இருந்து 10% டிஸ்கவுண்ட். இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பாக்கெட்டோடய வந்துடும். எந்த டாப்லயும் அந்த மாதிரி வராது. இதுல வந்து உங்களுக்கு வித் பாக்கெட்டோடய வந்துடும். சைஸ் வந்து M to XXL. இதுவுமே நல்ல ஒரு வி நெக்லேவும் வித் காலரோட வர்றது தான் நல்லா சூப்பரா இருக்கும். இது இப்போ கலர் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கத்திரிப்பூ கலர்ல வரும். வித் உங்களுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டோடயே வந்துடும். ஸ்லீவோட பார்டர்லயும் இந்த டிசைன் வந்து உங்களுக்கு பார்டர்லயுமே கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வரும். டாப் ஃபுல்லாமே நல்லா ஃப்ளவர் டிசைன் கொடுத்து நல்லா சூப்பரா இருக்கும். இதுக்கு ஷாலுமே நல்ல லென்த்தா கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் நேவி ப்ளூலேயே கான்ட்ராஸ்டா வந்து உங்களுக்கு டொமேட்டோ பிங்க் மாதிரி அந்த ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்டார் ஸ்டாரா கொடுத்து அதில் ஃபுல்லாமே உங்களுக்கு கோல்டன் கலர்ல பிரிண்டிங் கொடுத்து பார்க்கவே நல்லா ஷைனிங்காக லுக்காக கொடுத்துருப்பாங்க. முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க்குமே நல்ல கிராண்டா வந்து தெரியறது மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். ஸ்லீவ்லேயுமே பார்டர் வந்துடும். கீழேயும் உங்களுக்கு நல்லா பிராடா வந்து பார்டர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஷாலுமேவும் நல்லா லென்த்தா பியூர் காட்டன்ல நல்லா சாஃப்டா நல்லா லென்த்தாவே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL. இதுவும் நம்ம கிட்ட ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல இப்போ வரைக்கும் வாண்டட்ல இருக்கிற ஒரு கலெக்ஷன் தாங்க. ஏ லைன் கட்டிங்லேயே உங்களுக்கு வி நெக்ல வந்து ஃபுல்லா வந்து எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. டிசைன் பார்க்கவே நல்லா டிஃப்ரெண்டா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இதுக்கு ஷாலுமே நல்ல லென்த்தா கொடுத்துருப்பாங்க. நல்ல பெருசா லென்த்தாவே கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XXL. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லவாப்பழ கலர்ல கான்ட்ராஸ்டா உங்களுக்கு ஒயிட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. முன்னாடியுமே யூ ஷேப்ல கொடுத்து வந்து அது ஃபுல்லாமே த்ரெட்ல வந்து ஒயிட் கலர் த்ரெட்ல எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா சிம்பிள் நீட்டா பியூர் காட்டன்ல நல்லா சாஃப்டா இருக்கும். ஸ்லீவோட பார்டர்லயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயும் உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். ஷாலுமேவும் நல்ல லென்த்தா சூப்பரா வந்துருங்க.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரிச் லுக்கு கொடுக்குற கலெக்ஷன் தாங்க. நல்லா ஒயிட்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு ராமர் ப்ளூ கொடுத்து அதில் ஃபுல்லாக முன்னாடி we neck கொடுத்து ஃபுல்லாமே உங்களுக்கு ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நீட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு பின்னாடியுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர் நெக் இது பார்ட் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. டிசைன் நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும். டாப்புமே நல்லா உங்களுக்கு ஹைட் லாங்காக வந்துடும். கீழே வரைக்கும் நல்லா லாங்காக வந்துடும். ஷாலுமே நல்லா லென்த்தாக சூப்பராக இருக்கும். நல்லா ஹைட்டாக ஷால் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750, அதுலேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சைனிங்கான சூப்பரான ஒரு ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற கலெக்ஷன் தான். ஒரு பார்க்கவே நல்ல ஒரு பெயிண்டிங் டிசைன்ல உங்களுக்கு நல்லா அந்த கோல்டன் கலர் பிரிண்டிங் வந்து நல்லா சைனிங்காக கொடுத்துருப்பாங்க. முன்னாடியுமே அந்த மற்ற டிசைன் மற்ற டாப்ல வர்றது மாதிரி இல்லாமல் இதில் வந்து கொஞ்சம் யூனிக்காகவே உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா டிஃப்ரெண்டாக சூப்பராக இருக்குங்க. கீழேயுமே உங்களுக்கு நல்லா பார்டர் டிசைன் வந்துடும். ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி சின்னதாக கொடுத்துருப்பாங்க. ஷாலுமே நல்லா லென்த்தாக கொடுத்துருப்பாங்க. நல்லா ஹைட்டாக லென்த்தாக வந்துடும். ஷால் நல்லா ஒரு பியூர் காட்டன்லேயே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX. முன்னாடி பார்த்த அதே சேம் டிசைனில் இது வந்து நல்ல ஒரு அழகான ஒரு ராமர் ப்ளூவும் ஒரு பொடிமட்டை கலர் மிக்சிங்கில் வருங்க. சேம் அதே டிசைன் தான். இதுவுமே நம்ம கிட்ட ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற பீஸ் தான். ஷால் வந்து இதுக்குமே நல்ல லென்த்தாக சூப்பராக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750. இதில் சைஸ் வந்து போன இதில் வந்து M to XXL சொல்லியிருப்பேன். இல்லை இதில் XL XXL மட்டும்தான் அவைலபிள். ப்ரைஸ் வந்து 750. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் கலர்ல வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக சாண்டல் அண்ட் மஸ்டர்ட் எல்லோ மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒயிட் கலர்ல த்ரெட்ல வந்து நல்ல லுக்காக தெரியறது மாதிரி எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நல்லா சிம்பிள் நீட்டாக ஜெய்ப்பூர் காட்டன்ல பார்க்க சூப்பராக இருக்குங்க. இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழேயுமே பார்டர் டிசைன் வந்துடும். இதுக்கு ஷாலுமே நல்லா சூப்பராக லென்த்தாக வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் வேர் பண்ணியிருக்க அதே சேம் கலெக்ஷன் தாங்க. பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். கலருமே நல்ல ஒரு பிரைட்டாக நல்ல ஒரு கேரளா காட்டன் saree கட்டின ஃபீல் கொடுக்கும். அவ்வளோ லுக்காக உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த ஹாஃப் ஒயிட் வித் அந்த சாண்டல் கலர் லுக்கு கொடுத்துருப்பாங்க. நல்லா பார்க்கவே நல்லா பிரைட்டாக இருக்கும். முன்னாடியுமே குட்டியாக வந்து உங்களுக்கு ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சிம்பிள் நீட்டாக இருக்கும். இதுக்கு ஸ்லீவ்லையும் உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே குட்டியாக வந்து உங்களுக்கு பார்டர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதோட ஷாலுமே நல்லா உங்களுக்கு லென்த்தாக நல்லா வெயிட்டாகவே கொடுத்துருப்பாங்க. ஷாலை சுற்றியுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா பிரைட்டாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to double.
இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன் வித் க்ரீம் கலர் கலந்தது மாதிரி நல்ல ஒரு ராயல் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் ஜரி கொடுத்து முன்னாடி வந்து நல்லா ஒரு ரோஸ்ல வந்து எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே நீட்டாக சூப்பராக இருக்கும். கீழேயும் பார்த்தீங்கன்னா பார்டர் டிசைன் வந்து நல்லா பிராடாக கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஷாலுமே நல்லா லென்த்தாக வந்துருங்க. ஷாலும் நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா வி நெக்லேயே வித் காலரோட வர்றது. முன்னாடி ஃபுல்லாக உங்களுக்கு பேப்பர் மிரர் கொடுத்து ஜரியில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கட்டிங் பார்த்தீங்கன்னா ஏ லைன் கட்டிங்கில் வருங்க. நல்லா ஒரு பிஸ்தா க்ரீனில் வந்து ஒயிட் கலர் அந்த ஃப்ளோரல் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாமேவும் பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டும் வந்துடும். இதுக்கு ஷாலுமே நல்லா லென்த்தாக நல்லா ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX. இப்போ பார்த்த அதே டிசைனில் இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிப்பயிர் க்ரீனில் வரும். இதுவுமே சேம் அதே டிசைன் தான். இதுக்கும் ஷால் வந்து நல்லா லென்த்தாகவே வந்துடும். ஷால் நல்லா ஒரு பியூர் காட்டன்லேயே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX. வீநெக்லேயே இந்த டிசைனு இந்த கலர் வந்து இப்போதாங்க புதுசாக வந்திருக்கு. முன்னாடி வந்து நெட்டு கொடுத்து அதில் வந்து உங்களுக்கு காலர் டிசைனில் வந்துடும். சேம் அதே டிசைன் வந்து உங்களுக்கு ஸ்லீவ்லேயுமே அந்த நெட்டு வந்து நல்லா ப்ராடாகவே கொடுத்துருப்பாங்க. கீழேயும் உங்களுக்கு நல்லா அந்த நெட்டு டிசைன் வந்து கட் ஒர்க் டிசைன் மாதிரி வந்துடும். கலருமே பார்க்க நல்லா ஒரு லெமன் எல்லோ கலர்ல பார்க்க நல்லா பிரைட்டா சூப்பரா இருக்கும். அதுல ஃபுல்லாமே ஒயிட் கலர்ல உங்களுக்கு டாப் ஃபுல்லாமே அந்த ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஷாலும் உங்களுக்கு நல்ல லென்த்தாவே வந்துடும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 700, அதுல இருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா போன வீடியோல பயங்கரமா புக்கான ஒரு கலெக்ஷன் தாங்க. நல்லா ஒரு ராணி பிங்க்ல வந்து இந்த கோட் டைப்ல வரும். இதுல வந்து பின்னாடி கட்டுறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. முன்னாடி ஃபுல்லாமே பேப்பர் மிரர் கொடுத்து கீழே வரைக்கும் நல்லா சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும். இதுலேயுமே ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு அதே டிசைன், இந்த டிசைன்ல வந்து ஸ்லீவ்லேயும் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஷாலுமே நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துருங்க. கலர் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான ஒரு ராணி பிங்க் கலர்ல வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் மெரூன் கலர்ல இந்த ஏரோ மார்க் டிசைன் மாதிரி நல்லா ஒயிட் கலர்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே நல்லா ஒரு டிஃப்ரெண்டான டிசைன் தான். ஜெய்ப்பூர் காட்டன்லேயே நல்ல குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். முன்னாடியுமே நல்ல ஃப்ளவர் டிசைன்ல வந்து எம்ப்ராய்டிங் பண்ணியிருப்பாங்க ஒயிட் கலர் த்ரெட்ல. இதுக்கு ஸ்லீவ்ல உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். ஷால்மேவும் நல்ல ஒரு ஜெய்ப்பூர் காட்டன்ல நல்லா சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to double. இப்போ பார்த்தா அதே டிசைன்ல இது பார்த்தீங்கன்னா அதுலேயே டார்க் ஒரு நேவி ப்ளூ கலர் மாதிரி வரும். டிசைன் வந்து சேம் டிசைன் தான். இதுக்கும் நல்ல ஷால் வந்து நல்லா பெருசாக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 550, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to double.
இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு செங்கல் கலர்ல வந்து நல்லா ஆஷ் கலர்ல உள்ள டிசைன் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்லா கலம்கரி டிசைன்ல நல்லா லுக்கா இருக்குங்க. முன்னாடி வந்து நல்லா ஜமிக்கி ஒர்க் இல்லாம ஃபுல்லா வந்து த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா சிம்பிள் நீட்டா இருக்கும். இதுக்கு ஸ்லீவ்ல வந்து உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயும் உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். ஷாலுமேவும் நல்லா லென்த்தா சூப்பரா வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்லேவும் நம்ம கிட்ட ரெகுலராக ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கிற கலெக்ஷன். ராமர் ப்ளூவில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. கீழேயும் உங்களுக்கு அந்த பார்டர் வந்து நல்லா சாரியில வர்றது மாதிரி கான்ட்ராஸ்டாக அந்த பார்டர் நல்லா பெருசாகவே கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். இதுக்கு நல்லா ஒரு டார்க்கான ராமர் ப்ளூ கலர்ல நல்லா ஷாலுமே நல்லா லென்த்தாக வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX. இப்போ பார்த்தா அதே சேம் டிசைன்லேயே நல்லா ஒரு சூப்பரான ராமர் ப்ளூ கலருங்க. இதுக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்டா நேவி ப்ளூ கலர் வரும். நல்லா சூப்பரா இருக்கும். கலருமே நல்லா பிரைட்டா பார்க்க நல்லா சூப்பரா இருக்குங்க. இதுக்கு ஷாலுமே நல்லா டார்க் நேவி ப்ளூல கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to double. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ரொம்ப நாள் கழிச்சு ரீஸ்டாக் ஆயிருக்குங்க. டிசைன் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டான டிசைன் தான். முன்னாடி ஃபுல்லாமே நல்லா ஒரு ஜமிக்கி ஒர்க்கு கொடுத்து ஒரு ஃபுல்லாமே உங்களுக்கு டாப் ஃபுல்லாமே நல்லா வந்து புட்டா டிசைன் மாதிரி கொடுத்து கான்ட்ராஸ்டா மெரூன் கலர்ல வந்து கான்ட்ராஸ்ட் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு ஸ்லீவ்லயுமே அந்த பேஜ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழேயும் சேம் அதே அந்த பேஜ் ஒர்க் மாதிரி வந்துடும். கிளாத் மெட்டீரியலும் உங்களுக்கு சாஃப்டா சூப்பரா இருக்கும். பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டுமே வந்துடும். இதுக்கு ஷாலும் நல்லா லென்த்தா சூப்பரா இருக்குங்க. நல்லா பியூர் காட்டன்ல நல்லா லென்த்தா வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு பிஸ்தா கிரீன் கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் வந்து ஒரு மாதிரி கசகசன்னு இல்லாமல் நல்லா சிம்பிள் நீட்டாக கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட் கலெக்ஷன்னே சொல்லலாம். நல்லா சூப்பராக உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். ட்ராவலிங் டயத்தில் யூஸ் பண்ணுறதுக்கெல்லாமும். அதுக்கப்புறம் பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். ஸ்லீவ்ல வந்து பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். இதுக்கு ஷாலுமே நல்லா லென்த்தாக சூப்பராக வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிரைட்டான ஒரு ரேடியம் கிரீன்ல முன்னாடி மட்டும் உங்களுக்கு நாஷ் கலர்ல வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே நல்ல ஒரு பிரைட்டா சூப்பரா இருக்கும். இதுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். ஸ்லீவ்ல வந்து ஒரு இது ஜிக்ஜாக் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே பார்டர்லேயே அதே சேம் டிசைன்ல வந்துடும். ஷால் ஃபுல்லாமே உங்களுக்கு அதே டிசைன் தாங்க. அந்த ஜிக்ஜாக் டிசைன்ல பார்க்கவே நல்லா அழகா சூப்பரா இருக்கு, பார்க்க பிரைட்டா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to XX.
இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரே வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் நல்ல ஒரு ஃபேன்சி கலராக இருக்கும். முன்னாடி நல்ல ஒரு ஜமிக்கி ஒர்க்கு பேப்பர் மிரர் கொடுத்து பார்க்கவே நல்லா சிம்பிள் அண்ட் நீட்டாக லுக்காக இருக்கும். ஸ்லீவ்லேயே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். இதுக்கு ஷாலுமேவும் நல்லா சூப்பராக ஷாலுமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to W. சாரிங்க, இதோட ப்ரைஸ் வந்து 600 சொல்லியிருப்பேன், சாரி 650 சொல்லியிருப்பேன். இதோட ப்ரைஸ் வந்து 600, 10% டிஸ்கவுண்ட். இது பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோலேயும் நல்லா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க we neck type தாங்க. இதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். கீழேயும் உங்களுக்கு நல்லா பார்டர் டிசைன் வந்துடும். ஸ்லீவ்லேயும் உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். ஏ லைன் கட்டிங்லேயே உங்களுக்கு பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டுமே வந்துடும். இதுக்கு ஷாலும் நல்லா லென்த்தாகவே வந்துருங்க. பார்க்க நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to W. இது நம்ம கிட்ட ரெகுலர் ட்ரெண்டிங் கலெக்ஷன் தாங்க. எப்பயுமே பயங்கர மாஸ் காட்டுற ஒரு கலெக்ஷன் தான். ஒயிட்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல நல்ல கான்ட்ராஸ்டாக வரும். இந்த டைம் வந்து ஸ்கை ப்ளூ கலர்ல வந்திருக்கு. நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600, அதுலேருந்து வந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to W. இப்போ பார்த்த அதே சேம் டிசைன்லேயே இதில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ராணி பிங்க் கலர் வரும். அதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா பிரைட்டாகவே இருக்கும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 600, 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to W. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லைட் பிங்க் கலரில் ஒரு சுங்குடி டிசைன் மாதிரி தாங்க வரும். முன்னாடி ஃபுல்லாமே உங்களுக்கு சிம்பிளாக அந்த பேப்பர் மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு நாட்டு வந்துடும். ஸ்லீவ்ல உங்களுக்கு பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே பார்டர் டிசைன் வந்துடும். இதுக்கு ஷாலுமே நல்லா ஒரு பியூர் காட்டன்ல நல்லா லென்த்தாகவே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to W. இது பார்த்தீங்கன்னா வி நெக்லேயும் இந்த கலெக்ஷன் ஏற்கனவே நம்ம கிட்ட வந்திருக்கு. ஆனால் இந்த கலர்ல இப்போ இந்த கலர்ல மறுபடியும் ரீஸ்டாக் ஆயிருக்குங்க. இதுவும் நல்லா ஒரு சிம்பிள் நீட்டாக வந்து உங்களுக்கு we neck கொடுத்து நல்லா வந்து ஸ்டைப்ஸ் டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. இதில் ஸ்லீவ்லேயுமே உங்களுக்கு நல்லா பெருசாக வந்து பார்டர் டிசைன் மாதிரி வந்துடும். கீழே சேம் அதே பார்டர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். இதுக்கு வந்து ஷாலும் நல்லா லென்த்தாக சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to W. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹாஃப் ஒயிட்லேயே நல்ல ஒரு ஒயின் கலரில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன் தான். பின்னாடி கட்டுறதுக்கு உங்களுக்கு நாட்டு வந்துடும். ஸ்லீவ்லேயும் இந்த மாதிரி பார்டர் டிசைன் வந்துடும். கீழேயுமே நல்லா பார்டர் டிசைன் வந்துடும். ஷாலுமே நல்லா லென்த்தாக நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600 ரூபாய், அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட். சைஸ் வந்து M to W.
இப்போ காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஷாப்ல வந்து அவைலபிளா இருக்குங்க. எல்லாமே இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற கலெக்ஷன் தான். அதனால சீக்கிரமா கொஞ்சம் புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நிறைய நம்ம ஷாப்லேயுமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து நிறைய போய்கிட்டு இருக்கு. டைரெக்டாக வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க அடுத்த புது கலெக்ஷன்ஸ்ல பார்ப்போம். Okay, thank you, bye bye.